ரத்தன் டாட்டா யார் யாருக்கு எவ்வளவு சொத்து எழுதி வைத்திருக்கிறார் அப்படின்ற லிஸ்ட் வெளிவந்தது. மொத்த இந்தியாவையே கண்கலங்க வைத்திருக்கிறது. இந்தியாவில் நம்பர் ஒன் பணக்காரராக இருந்த ஒரு மனிதர் கொஞ்சம் கூட தலைதனை இல்லாமல் எனக்கு பணக்கார பதவியே வேண்டாம் என்று தூக்கி போட்டு தன்னுடைய கம்பெனியில் வரும் வருமானத்தின் பெரும் பகுதியை ஏழை மக்களுக்கும் அனாதை குழந்தைகளுக்கும் வழங்க வேண்டும் என்று உத்தரவு போட்டிருந்தார். நாட்டில் ஒவ்வொரு பேரிடர் காலத்திலும் நிவாரண நிதியாக கோடிக்கணக்கான பணத்தை மக்களுக்காக அள்ளிக் கொடுத்து தனக்கென்று எதையும் எடுத்துக்கொள்ளாமல் கடைசி காலத்தில் எளிமையாக ஒரு சிறிய வீட்டில் வாழ்ந்து அங்கேயே இறந்து போனவர். இப்போது அவர் எழுதி வைத்த ஒரு உயில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதை எடுத்து படித்து பார்த்தால், என்னிடம் வேலை பார்த்த பல பேர் என்னிடம் பலமுறை கடன் வாங்கியிருக்கிறார்கள். யாரிடமும் அந்த கடனை திருப்பி கேட்கக்கூடாது. அந்த பணம் அவர்களுக்கு நானே கொடுத்த உதவி என்று எழுதி வைத்து சென்றுள்ளார். தி கிரேட் ரத்தன் டாட்டா. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா Arima Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.